அஸ்ஸலாமு அலைக்கும். மருதம் வினாத்தாள் தரம் 4 மாணவர்களுக்கான முதலாவது வினாத்தாள். இந்த வினாத்தாளுக்கான விடையை பார்ப்போம் என்றால் முதலாவது வினா வந்து வித்தியாசமான ஒரு வச்சு கட்டிக்குது. இது மூணுலையும் இது எங்களுக்கு வித்தியாசம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்தை, இந்த இடத்தையும், இந்த இடத்தையும், இந்த இடத்தையும் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்த வந்து இல்லை, அதனால ரெண்டாவது விடை. அடுத்ததை பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாவதுக்கு என்ன விடைன்னு சொல்லி சொன்னா நீங்க இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இதுல வந்து இந்த கோடு இருக்குது, இந்த கோடு இருக்குது, இங்க இந்த கோடு இருக்குது தண்ணீர், ஆனா இங்கே வந்து இல்லை. அப்ப ரெண்டாவது வித்தியாசம். அடுத்தது மூணாவது நாலாவது வினாக்கள் வேறுபட்டதை கேட்டிருக்கு. அப்ப இதுல இது எது வேறுபட்டது அப்படின்னு சொல்லி சொன்னா இது வந்துட்டு சங்கு ஊதுறது, ஊதுறத்தின் மூலமா ஒலி எழுப்பக்கூடியது. இது வந்துட்டு கொம்பு, இது வந்து காற்று, அதாவது ரெண்டும் வந்து காற்று கருவி, இது வந்து தோல் கருவி. ஆகவே ரெண்டாவது வித்தியாசம். அடுத்த நாலாவது இது பழம், வாழைப்பழம், இது வந்துட்டு பழம். அப்ப ரெண்டும் வந்து பழ வகை, இது வந்துட்டு காய்கறிகள்ல வரும். அப்ப இது வந்து வித்தியாசமா இருக்குது. அடுத்து அஞ்சாவதை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப இது வந்துட்டு ஒரு பாக்ஸை பாருங்க, இதுக்குள்ள 3 இருக்குது, இதுக்குள்ள 3, இதுக்குள்ள 3. இப்ப இது வந்து பி, அடுத்தது சி, அடுத்தது டி. அப்ப அடுத்தது என்ன வருமாட்டா இங்க வர்றது இ என்று வரும். அடுத்தது டி இ எஃப், அங்கால ஜி. அப்ப இஜி வாரது எந்த விடைன்னு பாருங்க. இஎஃப் இருக்குது, எஃப்ஜி, இது இஜி. அப்ப ஐ அந்த மட்டும் நாங்க பார்க்கலாம். எஃப் ஜி ஹெச் ஐ. ஆகவே மூன்றாவது விடை. தரப்பட்டுள்ள உருவில் நிரலாகவும் நிறையாகவும் இந்த மூணும் வரணும். நிரலாகவும் நிறையாகவும் மூணும் வரணும். இப்படி நீங்க செக் பண்ணி பாருங்க, இதுல இந்த மூணும் இருக்குது. சரி, அப்ப இங்கால சைட்லையும் அது இருக்கணும், மூணும் இருக்கணும். இடம்பெறும் விடையினை வெற்றிடத்துக்கு பொருத்தமான ஒரு தொகுதி எது? அப்ப இதுல இது ரெண்டும் இருக்குது, இந்த இருக்கிறது இதுவும் இதுவும் இருக்குது, இது இல்லை. அப்ப இந்த இதுக்கு வந்துட்டு முக்கோணி என்று வரும். ஆக மேல வந்து முக்கோணி. அப்ப ஆக மேல முக்கோணி வார விடை இது, இதுதானே இருக்குது. ஆகவே முதலாவது விடை. நம்முடைய அடுத்ததுக்கு இது ரெண்டும் இருக்குது, எங்க இதுவும் இதுவும் இருக்குது, இது இல்லை. அப்ப அடுத்ததுல வந்து இது வரும், நிறந்திட்டப்பட்டதா வரும். ரைட். அடுத்தது எது வரும் சொன்னா சதுரம் வரும். ஆகவே எந்த விடைன்னு சொன்னா முதலாவது விடை. 7 8 வினாக்களுக்கு சரியான விடையை தெரிவு செய்ய. அழுத பிள்ளை என்ன செய்யும்? பால் குடிக்கும். அழுத பிள்ளை பால் குடிக்கும். இது என்னது? இது ஒரு பழமொழி. அடுத்த மருத்துவன் சொன்னா மருத்துவிச்சி. மருத்துவனுக்கு பெண்பால் வடிவம் மருத்துவிச்சி. இந்த உருவில் நான்முகியை விரிக்கும் போது காணக்கூடியது இந்த நான்முகி. இது வந்து இதை விரிச்சா எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொன்னா முதலாவது மாதிரி தான் வரும் விரிச்சா.
இந்த அடிக்கிறது வரும்னு சொன்னா சதுர அடிக்கொம்புன்னு சொல்லுவாங்க. சரி, அப்ப இது இல்லை. அப்ப இங்க இது வந்துட்டு முதலாவது. அடுத்தது இன்று புதன்கிழமை, நாளை மறுநாள் என்ன? இன்றைக்கு புதன் சொன்னா இங்க மட்டும் இதுக்கு எழுதி பார்க்கலாம். நேற்று, இன்று, நாளை, நாளை மறுநாள். அப்ப இன்றைக்கு புதன்கிழமையா? அப்ப நாளைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை. அப்ப நாளை மறுநாள் என்ன கிழமைன்னு சொன்னா வெள்ளிக்கிழமை. விட வந்து மூன்றாவது. அண்ணனுக்கு வயது 10 வயதாகும் போது என்னுடைய வயது 6. அண்ணன்ட வயசு 10 இருக்கக்குள்ள எந்த வயசு 6. அப்ப மட்டும் நாங்கள் எழுதுவோம், அண்ணன்ட வயசு 10 இருக்கக்குள்ள எனது வயது, நான் எந்த வயசு 6. எனது வயது 15 வருடங்களாகும் எந்த வயசு 6 இருந்தது 15 ஆகும் போது அண்ணன்ட வயசு என்ன? அப்ப 6 இருந்தது எத்தனை ஆளா கூடி இருக்குது? 10 வயசு கூடி, 9 வருடங்கள் கூடி. அப்ப 6 9 15. அப்ப அண்ணனுக்கு வந்து 9 வருடங்கள் கூடும். அப்ப 10 9 19 என்று வரும். விட வந்து மூன்றாவது விடை. அடுத்து 12 விளிம்புகளுடைய விளிம்பு 12 விளிம்பு இதுல எது வரும்? இது வந்து கனவூர். கனவூருக்கு தான் 12 விளிம்பு. கனவூரோட போட்டோ எப்படி வரும்? அதாவது இப்படி வந்து இது இந்த மாதிரி வரதான் கனவூர். அப்ப இதுல விளிம்பு எத்தனை வரும்? மேல 4 கீழே 4 8, மேல 4 கீழே 4 8 9 10 11 இங்கே ஒன்று இருக்கு. அப்ப 12 12 விளிம்பு. உருளைக்கு அப்படி இல்லை. உருளைக்கு வந்து 2, அதாவது 2 முகம் இருக்குது, ஒரு வளைஞ்சு இது இருக்குது, வளைந்த விளிம்பு தான் 2 இருக்குது. அடுத்தது 13வது, அருகில் உள்ள உருவில் நிலட்டப்பட்ட பகுதி தெரிவு செய்யும். நிலட்டப்பட்ட பகுதி. இப்போ இதுக்கு நீங்கள் என்ன பெரும்பாலான என்ன செய்வீங்க? டக்குனை பார்த்து போட்டு 1 2 3 4 5 2 5 சொல்லி இல்லை. இது என்ன செய்யணும்னு சொன்னால் இதில் எங்கேயாவது ஒரு சிறியதா இருக்கா என்று பார்க்கணும். நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு இதாவது சிறுசா பிரிச்சிருக்கிறீங்களா? அப்ப இந்த இருக்கிறது ரெண்டையும் வந்து சிறுசா பிரிச்சிருக்கீங்க. அப்ப அது மாதிரி நாங்க எல்லாத்தையும் பிரிக்கணும். அப்படி பிரிக்கணும்னு சொன்னா இப்படி பிரிக்க எல்லாம் ஒன்றா வரும். எல்லாம் ஒரே சமனுக்கு பிரிக்கணும். அதாவது இதுக்கு பங்கு எடுக்கிறேன்னு சொன்னா நாங்க எல்லாம் ஒரு சமனுக்கு பிரிக்கணும். இதை ஒன்று பெருசு ஒன்று பொடி என்று நாங்க வச்சுக்க கூடாது. அப்ப எல்லாம் ஒண்டா பிரிச்சா இப்ப எத்தனை துண்டு வரப்போகுதுன்னு சொன்னா மேல 4 கீழே 4 8. 8 பிரிச்சத்துல ஒன்றுக்கு நிறந்துட்டிக்கு. அப்ப என்ன விடைன்னு சொன்னா முதலாவது விடை.
இடது பக்கம் வலது பக்கம் சமநிலையாக உள்ள வரிசை இது. ரெண்டு சைட்டும் சமநிலையாக உள்ளது. அப்ப ரெண்டு சைட்டையும் நாங்க பார்க்கணும். அங்கால இங்காலையும் பார்க்கணும். இது இருக்கா இங்கால ரைட், இது இருக்கு, இது இருக்கா இருக்கு ரைட். இது பார்த்தீங்கன்னு சொன்ன நட்சத்திரத்துல 6 வச்சது, இது 5 வச்சது, இது 6 வச்சது, இது 5 வச்சது. அப்ப வித்தியாசம் இருக்கி ரைட். அடுத்ததை பாருங்க, இது இருக்கா ரைட், இங்கால இருக்குது ரைட், இந்த இருக்கிறது இருக்கி, இது 6, இது 6 ரைட் இருக்கு, இது 5, இது 5, இதே மாதிரி இது எல்லாம் சரியா இருக்கு. முதலாவது இந்த லைன்ல வார எல்லாம் சமன் இருக்கு. அப்ப ரெண்டாவது விடை. மூணாவது பாருங்க, இது இருக்கா ரைட், இருக்கி, இது இருக்கி, இது இருக்கி, இது வந்து 5, இங்க 6, இப்ப இங்க இது பிள்ளை ரைட். அப்ப 14வதுக்கு ரெண்டாவது. 15 15 16 வினாக்களுக்கு இடைவெளிக்கு பொருத்தமான விடையை தெரிவு செய்யட்டாம். என்ன வரும்? இது இடைவெளின்னு சொன்னா இந்த இருக்கிறது இடைவெளி. அப்ப அதுக்கு என்ன நாங்க தெரிவு செய்யும், எப்படி தெரிவு செய்யும் சொல்லி சொன்னா, ஃபர்ஸ்டுக்கு நீங்க எந்த விட வந்தது எப்படி வந்து என்றதை பார்க்கணும். அப்ப இது 5 5 2 12. இப்ப வளர்ச்சி எல்லாத்தையும் கூட்டி நடுவுக்கு போட்டி. அப்ப இதே மாதிரி இதையும் செக் பண்ணுவோம். 8 7 7 மட்டும் 15, 15 5 20. அப்ப வளர்ச்சி கூட்டி போட்டு நடுவுக்கு போட்டிக்காங்க. அப்ப நாங்கள் அதையும் செய்தோம்னு சொன்னா 9 6 15 2 17. அப்ப இந்த விடைண்டா முதலாவது விடை. அடுத்தது இந்த நடுவுக்கு வர 20. இப்ப இதுக்கு நாங்க என்ன எப்படி கண்டுபிடிக்கிறோம்? நடுவுக்கு வாரது இப்படி வந்து, அப்ப இதுக்கு நடுவுக்கு இப்படி வந்த ரெண்டா வளர்ச்சி வர குட்டி வந்தி. இப்ப இதுக்கு நடுவுக்கு 20 வந்து அணைக்குது, எப்படி வந்த ஒன்று கூட்டி பாருங்க. 5 4 9 வராது, பெருக்கி பாருங்க, 5 4 20 வரும். அப்ப 3 5 15 வரும். அப்ப 6 3 18 ரெண்டு வரும். சரியான விடயங்கள் கேள்விங்க. ஒரு புத்தகம் ஒன்றின் 10ஆம் பக்கத்திலிருந்து 20ஆம் பக்கம் வரை வாசித்தேன். அதன்படி நான் வாசித்து முடித்த பக்கங்களின் எண்ணிக்கை 10ஆம் பக்கத்தில இருந்து நான் எத்தனை வரைக்கும் 20 வரைக்கும் வாசித்தேன் என்று சொன்னா, இதுக்குத்தான் நாங்க என்ன செய்ய முடியாது, இதுல இருந்து அங்கக்குள்ள 10 ஒண்டா கூட்டணும். அப்படி கூட்டினோம்னு சொன்னா 11. ஏன் நாங்க ஒண்டா கூட்டுறோம் என்று சொன்னா விட வந்து 11. ஏன் என்ற ஒண்டா கூட்டுறோம். உதாரணத்துக்கு 3ல இருந்து 3ஆம் பக்கத்துல இருந்து 5ஆம் பக்கம் வரை நான் வாய்ச்சேன். எத்தனை பக்கம் வாய்ச்சிருப்பேன் என்று சொன்னா 3 4 5.
எத்தனை பக்கம்? 3 பக்கம் பாவிச்சிருக்கேன். எப்படி? 3ஆம் பக்கம், 4ஆம் பக்கம், 2 தானே வரும். அப்படின்ற 5ல இருந்து 3 போனா 2, 2ஓட 1 கூட்டினா 3. அந்த இருந்து என்று சொல்லி வருதுதானே, அந்த இருந்து என்று வாக்குள்ள இப்ப நீங்க 10 ரெண்டா 10, 11, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. அப்ப எத்தனை தாள்னு சொன்ன, எத்தனை பக்கம்னு சொன்னா 20, 11 பக்கம் வருது. இறுதிப் போட்டியில் தோல்வி அடைந்தால் ஏற்படுவது. அப்ப என்ன வரும்? கடைசி போட்டியில ஃபைனல்ல தோல்வி அடைஞ்சா என்ன வரும்? அந்த கவலை வரும். திருவண்ணாமலை மாவட்டத்து கன்னியாவில் ஊற்றுக்கள் உள்ளன. என்ன ஊர்? வெந்நீர் ஊற்று. வெந்நீர் ஊற்று. இந்த வெந்நீர் என்று சொல்லுவாங்க. 20, 21, 22 வினாக்களுக்கு சரியான விடையினை கண்டுபிடித்து. வைத்தியசாலையில் அதிகமாக இருக்கக்கூடியவர் யார்? ஹாஸ்பிட்டல்ல யாரு கூட இருக்காங்க என்று சொன்னா நோயாளிகள் இருப்பாங்க. கடல்ல எப்போதும் இருக்கிறது, கடல்ல எப்பயும் இருக்கிறது என்ன? அலை இருக்குமா? சில டைம்ல அலை இல்லாம இருக்கும். நுரை சில டைம்ல அலை வந்தா தான் நுரை வரும். சில டைம்ல அலை இல்லாட்டி நுரை வராது. அவை எப்பயும் இருக்கிறது நீர். புத்தகம் ஒன்றில் அதிகமாக காணப்படுவது, அதிகமாக காணப்படுவது என்னண்டா ஒவ்வொரு எழுத்து சொல்லு எழுத்துக்கள் தான் கூட. அப்ப இங்க சொற்கள் ஒவ்வொரு ஒரு எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு சொல்லா வரும். இந்த சொல்லெல்லாம் சேர்ந்து ஒரு வாக்கியமா வரும். இந்த வாக்கியம் எல்லாம் சேர்ந்து என்னவா வரும்? ஒரு பந்தியா வரும். பந்தியெல்லாம் சேர்ந்து கட்டுரைகள் கதைகளா வரும். அப்ப இங்க அதிகமா இருக்கிறதா கூட என்ன? எழுத்துக்கள் வந்திருந்தா எழுத்துக்கள் விட, அப்படி இல்லைன்னு சொன்னா எழுத்துக்கள் தரல, அப்ப சொற்கள் என்றது வரும்படி. அமீர் அன்வரை விட உயரம் குறைந்தவன், எனினும் குமாரை விட உயரம் கூடியவன். இந்த மாதிரி வினா வந்தா நாங்க என்ன செய்யணுமெண்டா தந்திருக்கிற பீரி எல்லாம் ஃபர்ஸ்ட்டுக்கு எழுதி போயிடணும். அப்ப எழுதினா தான் நாங்க லேசா கண்டுபிடிக்கலாம். இப்ப யார் யார் வந்திருக்கிறான்டா? அமீர். அடுத்தது யாரு? அன்வர். ரெண்டாவது ஆள். அடுத்தது யாரு? இன்னொரு ஆள் யாரு? குமார். 3 பேர் இருக்காங்க. அப்ப அங்க 3 பேரையும் நான் எழுதுறேன். ஒன்று அமீர், அடுத்தது அன்வர், அடுத்தது குமார். 3 பேரையும் எழுதி போட்டு இப்ப என்ன செய்யணும் சொன்னா, அமீர் அன்வரை விட உயரம் குறைஞ்சவன். இது வரைக்கும் பாருங்க, அமீர் அன்வரை விட உயரம் குறைந்தவன். யாரு குறைந்தவன்? அமீர் குறைந்தவன். யாரை விட குறைந்தவன்? அன்வரை விட. அப்ப அன்வரை விட அமீர் குறையும். அப்ப அன்வர் தானே கூட இருப்பாங்க அப்படின்னு சொன்னா அன்வர் கூட அமீர் குறைய, அன்வர் உயரம் கூட அமீர குறைய. ரைட், சரியா? ரைட். எனினும் குமாரை விட உயரம் கூடியவன் யாரு?
இந்த அமீர் அன்வரை விட உயரம் குறைந்தவன், எனினும் குமாரை விட உயரம் கூடியவன் யாரு என்று கேட்டா இந்த அமீர் தான். அமீர் அன்வரை விட குறைய இருந்தாலும் குமாரை விட கூடினது. அப்ப குமாரை விட கொஞ்சம் வேண்டாம், இவரை விட கூட என்றுதான் வரும். சரியா? அப்படின்றா இவர்கள் உயரம் கூடியவர் யார்? யாருண்டா அன்வர் தான் உயரம் கூடினவர். முதலாவது விடை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா 24வது பார்த்தீங்கன்னா இங்க 1, இங்க 2, இங்க 3. அப்ப அடுத்ததுக்கு வர வேண்டியது 4ல வரணும். அப்ப 4ல வார விட இது இதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது. அடுத்தது இங்க 4, இங்க 3, இங்க 2. அப்ப அடுத்ததில் வாரது 1 வரணும். அப்ப 1 வர்றது இந்த அறிக்கை. ஆகவே மூன்றாவது விடை. அடுத்தது இப்ப டைம் என்ன? இப்ப டைம் என்னன்னு சொன்னா 1 மணி, இப்ப 3 மணி, இப்ப 5 மணி. அப்ப 1 3 5. அப்ப அடுத்தது இன்னும் வரணும் 7 மணியா இருக்கணும். இதுல எது 7 மணி என்று கேட்டா மூன்றாவது. அடுத்தது உருவில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை எத்தனை? இதுல எத்தனை சதுரம் இருக்கு என்று சொன்னா இது 1 2 3 4, இந்த இப்படி ஒண்டிக்குத்தானே 5, இந்த இப்படி ஒண்டிக்குத்தானே 6, வேற இல்லை. ஆவி ரெண்டாவது விடை. அடுத்தது இக்கட்டத்தில் தரப்பட்டுள்ள ஒவ்வொரு வடிவத்துக்கும் 10ற்கும் குறைந்த பெருமானம் வழங்கப்பட்டுள்ளது. 10ஐ விட குறையா. அதற்கேற்ப இதன் பெட்டியின் பெருமானம் என்ன? இப்படி வந்தா நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா எங்கேயாவது ஒரு இடத்தை எல்லாம் ஒரே மாதிரி தந்து அதுக்கு விட தந்திருக்காளா என்றதை பார்க்கணும். அப்ப ஒரே மாதிரி தந்து விட தந்திருக்காங்களான்னு சொல்லி பார்த்தா இந்த பாருங்க 3 3 வந்து 12. இப்ப நம்மட பாசியில சொல்ல போனா 3 மாங்காய் 12 ரூபா. அப்ப ஒரு மாங்காய் எவ்வளவு என்று கேட்டா நாங்க என்ன செய்வோம்? 12 3ஆல பிரிப்போம். அது 3 வட்டம் 12. அப்ப ஒரு வட்டம் எவ்வளவு என்று கேட்டா 4. அப்ப இதுவும் 4, இதுவும் 4. சரி, அப்ப 4 4 4 4 4 12. ரைட். இப்ப இதுவும் 4 தானே, இந்த வட்டம் எல்லாம் ஒன்று தானே. அப்ப இதுவும் 4. இப்ப 4 4 எத்தனை என்று சொன்னா 4 4 8. அப்ப இந்த நட்சத்திரம் என்ன என்று கண்டுபிடிச்சிக்கலாம். அப்ப நட்சத்திரம் என்ன வரும்? 2 வரும். சரியா? நட்சத்திரம் 2. அடுத்தது இப்ப பாத்தீங்கன்னா இது 2ன்னு சொன்னா இவ்வளவத்தையும் கூட்டினா என்ன? இவ்வளவத்தையும் கூட்டினா 12. அப்ப இது 2. அப்ப அந்த ரெண்டை கழிச்சு விட்டா மிச்சம் 10 தானே. இது 10ன்னு சொன்னா இது 2 2 10 1 எத்தனைன்னு சொன்னா 1 5 1 5. ரைட். இது எங்களுக்கு என்ன தெரியும்? இது வந்துட்டு 2 2 கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் கூட்டி பாருங்க, 11 வருமாண்டு. இந்த சைட்ல நாங்கள் கூட்டி பார்த்தோம்னு சொன்னா 11 வருமாண்டு பார்த்தீங்கன்னா 2 6 6 5 11. ரைட். அப்ப சதுரத்தின் பெருமானம் என்னன்னு சொன்னா 5.
அடுத்தது நட்சத்திரத்தின் பெருமானம் என்ன வரும் சொல்லி நாங்கள் கண்டிக்கும் 2 2. முயன்றால் வெட்டியிட்டலாம் என்பது பெரும்பாலும், முயற்சி செஞ்சோம்னா வெற்றி பெறுவோம் என்கிறது பெரும்பாலும். உண்மையா பொய்யா? அண்டா உண்மை. நாம் இயன்றளவு பாவனையை குறைக்க வேண்டியது. நம்ம ஏழு மனளவு பாவனையை குறைக்கும். என்னத்தை பாவனையை குறைக்கணும்டா? நமக்கு தீங்கு விளைவிக்கிறது நாம பாவனையை குறைக்கணும். என்ன தீங்கு விளைவிக்குது? இது வந்து பொலித்தீன் சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதை பொலித்தீனை நாங்கள் குறைக்கணும். அடுத்தது சதுர வடிவ கம்பியை சுற்றி எறும்பொன்று ஒரு முறை பயணித்தால் மொத்த தூரம். இப்ப எறும்பொன்று இவ்விடத்தை இருக்குது. இது வந்து ஒரு தரம் இப்படியே சுத்திட்டு வந்து இப்படி இப்படி வந்துட்டுண்டா அது போன தூரம் எவ்வளவு? அண்டா ஃபர்ஸ்ட்டுக்கு எவ்வளவு தூரம் போகுது? 6. சதுரம் என்றா எல்லா பக்கமும் சமம் தானே. அப்ப இங்கால 6, அப்ப 6 6 12, இங்கால 6, 12 6 18, 18 6 24. ஒரு தரம் ரவுண்ட் அடிச்சா எத்தனை வரும்? 24 வரும். ரைட். இவ்வரும்பு 3 முறை சுற்றி வந்தார். அப்ப ஒரு தரம் சுத்தி வர்றது 24, அடுத்த தரம் சுத்தி வர்றது 24, அடுத்த தரம் சுத்தி வர்றது 24. அப்ப 3 தரம் சுத்தி வந்தா எவ்வளவு பயணிச்சிருக்கும் என்று கேட்டா இங்க 4 8 12க்கு 2 போட்ட 1 மிச்சம், 2 4 6 1 7. அப்ப என்ன வரும்? 72. ரைட். அடுத்தது கீழ்வரும் சோடிகளின் தொடர்பை இனங்கண்டு அடுத்து வரும் சொல்லுக்கு பொருத்தமான சொல்லி தெரிவு செய்யும். நோய் மருந்து பசி. நோய்க்கு மருந்து எனின் பசி. நோய் வந்தா தீக்கிறதுக்கு மருந்து வேணும். நோய் வந்தா இல்லாமாக்குறதுக்கு குணப்படுத்துறதுக்கு மருந்து வேணும். பசி வந்தா பசியை போக்காட்டுறதுக்கு என்ன வேணும் என்று சொன்னா சோறு வேணும், உணவு வேணும். ரைட். காலை மாலை, காலை என்ற மாலை, அப்ப என்ன எதிர்க்கிறது. பகல் என்றா என்ன? இரவு. காலைக்கு மாலை, பகலுக்கு இரவு. பழங்கள் வாழைப்பழங்கள் என்பவற்றை மிகச்சரியாக கொண்டு. இது பழங்களும் வாழை, அதாவது பழங்களுக்குள்ள வாழைப்பழம் வருமா வராதாண்டா? வரும். பழங்களுக்குள்ள மாம்பழம் வரும், வாழைப்பழம் வரும். பழங்கள் என்றது பொதுவானது. அந்த பொதுவானதுக்குள்ள வாழைப்பழம் வரும், மாம்பழம் வரும், அன்னாசி பழம் வரும், ஆப்பிள் பழம் வரும், இப்படி தனித்தனி அது வரும். இப்ப வாழை எல்லாமே என்ன பழத்துக்குள்ளதான் வரும். அப்ப இங்க பழங்கள் வேற, வாழைப்பழங்கள் வேற, ரெண்டுலையும் இடையில வாரது இருக்கு என்று காட்டுறாங்க. அப்ப இது பிழை. இது பழங்களுக்குள்ள வாழைப்பழம் வரும் என்று காட்டிங்க. அப்ப இது சரி. இது பழங்கள் வேற, வாழைப்பழங்கள் வேற என்று சொல்றாங்க. அப்ப இது பிழை.
பழத்துக்குள்ள வாழைப்பழம் வருந்தானே, அப்ப இது பிழை. அப்ப ரெண்டாவது விடை. மேசை ஒன்றின் மீது வைக்கப்பட்டுள்ள இவ்வுருவில் எமது கண்ணுக்கு புலப்படாத முகங்களின் எண்ணிக்கை. இந்த இது தந்திக்காங்க, நம்மட கண்ணுக்கு இது விளங்கல என்று கேட்கிறாங்க. அப்ப இதுக்கு பின்னுக்கு இந்த அரைக்கிற மாதிரி இங்கே ஒன்று இருக்கும் தானே, இந்த மாதிரி இங்கே ஒன்று இருக்கும். அப்ப அது விளங்கல நமக்கு. அப்ப ஒன்று. அடுத்தது இதுக்கு பின்னுக்கு இங்கே ஒன்று இருக்கு ரெண்டு, இதுக்கு பின்னுக்கு இங்கே ஒன்று. அப்ப ஒன்று ரெண்டு. அப்ப எங்க எத்தனை இதுல, அதாவது ஒன்று, அங்க அடுத்தது ஒன்று ரெண்டு. இப்ப இந்த வாரத்துக்கு ஒன்று மூணு. அப்ப எத்தனை வந்து இது வரைக்கும் மூணு விளங்கல. ரைட். இப்ப இந்த பக்கத்துக்கு இங்கால பக்கம் விளங்கல, இந்த பக்கத்துக்கு இங்கால பக்கம். அப்ப இன்னும் எத்தனை? ரெண்டு. இங்கால சைட்ல வந்து ரெண்டு. கீழ் சைட் இங்காலதுக்கு இந்த அடிக்கிறது ஒன்று விளங்கல, இதுக்கு வந்துட்டு இங்கால ஒன்று விளங்கல. அப்ப இங்கால சைட்ல எத்தனை விளங்கல? ரெண்டு விளங்கல. அப்ப மொத்தமா எத்தனை நமக்கு விளங்கல அப்படின்னு கேட்டா ஏழு விளங்கல்ல. அடுத்தது அருகிலுள்ள உருவை அமைக்க பொருத்தமான வெட்டுரு. இந்த ஐக்கியத்தை பொருத்தமான வெட்டுரு, அதாவது சதுரமுகி ஒன்றை அமைக்கணும்னு சொல்லி சொன்னா பொருத்தமான வெட்டுரு என்னன்னு சொன்னா, அதாவது லேசா சொல்லித்தாரன். இப்படி பார்க்கக்குள்ள மூணு தெரியணும், இப்படி பார்க்கக்குள்ள அந்த நீட்டம் வந்து நாலு தெரியணும், அல்லது இது இங்கால நாலு இங்கால மூணு இந்த மாதிரி இருந்தது. அப்ப அப்படி ஆனதுதான் விடையா இருக்கு. அப்ப அப்படி வாரது என்ன என்று சொல்லி பார்த்தா, இதுக்கு இங்கால ஒரு லைன், ரெண்டு லைன், மூணு லைன், நாலு லைன். அப்ப நிலைக்குத்தா பார்க்கக்குள்ள நாலு இருக்கு, கிடையா பார்க்கக்குள்ள ஒன்று ரெண்டு மூணு இருக்கு. அப்ப அங்காலையும் இங்காலையும் நாலு மூணு வந்தா உருவாக்கலாம். அப்ப ரெண்டாவது சரி. ஏன்னா இங்கால பாத்தீங்கன்னா இது வந்து இங்கால பார்க்கல ஒரு லைன், இங்கால பார்க்கல ரெண்டு லைன். அப்ப ரெண்டும் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதுல நாலு இருக்கு. ரெண்டு நாலு வந்தா உருவாக்கிலா, ரெண்டு நாலு வந்தா உருவாக்கிலா. அப்ப இது வராது. இங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதுக்கு நாலு. இங்கெல்லாம் வந்துட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு, இங்கெல்லாம் ரெண்டு வருது. ரெண்டும் நாலும் வந்தா உருவாக்கிடலாம். நாலு மூணு முன்னாடி மூணு நாலு வந்தா உருவாக்கலாம். அப்ப இதுக்கு என்ன எப்படி வரும் என்னன்னு சொன்னா, என்ன ஆன்சர்னு சொன்னா ரெண்டாவது படியாக இருக்கும். இதை இன்னும் விளங்கப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒட்டி இருக்குது சதுர மாதிரி. இது வருமா, சுத்தலாமா, சதுரமுகியை அமைக்கலாமா அப்படின்னு கேட்டா, இந்த ரெக்கில் பார்த்தா ஒன்று, இந்த ரெண்டு, இது மூன்று. அப்ப மூணு இருக்குது. இங்கால சைட்ல பார்த்தா ஒன்று, இது ரெண்டு, இது மூன்று, இது நாலு. அப்ப நாலு மூணு இப்படி வந்தா ஒரு சதுரமுகிய ஒன்றை நாங்க உருவாக்கலாம். சரி, இன்னொன்று நாங்க பார்த்தோம்னு சொன்னா இப்படி வருகிறது.
இப்படின்ட்டு வந்து இப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கு உருவாக்கலாமா? 1 2 3 4 5 இப்படி ஒன்று வைக்கிறாங்க. இதுக்கு உருவாக்கலாமா என்று கேட்டா 1 2 3 4 5 6, 6 பக்கம் தானே. இதுக்கு உருவாக்கலாமாண்டா 1 2 3 4 5 6 வருது. இங்க 1 2 3 3 வருது. இப்ப 6 3 வருது, உண்டாக்கி 4 3 அங்கால சைட்ல 4, இங்கால சைட்ல 3, இல்லாட்டி இங்கால சைட்ல 4, அங்கால சைட்ல 3, இப்படி மாறி மாறி 4 3 வரணும். வந்தா தான் உருவாக்கலாம். அப்ப இதுக்கு வந்து எடுக்கலாம். இது சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா 38. இங்கே 16 வந்துரு. ஒரே இலக்கம், ரெண்டும் வந்து ஒரே உருவமாண்டா ஒரே இலக்கம். அப்ப என்னத்தை 4 இது போட்டா இது 4 போடணும். அப்ப 4 4 வைக்கினா 16 வரும். அல்லது இப்போ நீங்கள் வெடியை வச்சு செய்யலாம். 3 போட்டீங்கன்னா 3 3 வைக்கினா 9 8 வரும். அப்போ இது போட்டா போல. ரைட். அடுத்தது 39வது. 39வது பார்த்தீங்கன்னா இது எத்தனை நம்பர்? 5 கழிச்சா 20. அப்போ எத்தனையிலேருந்து 5 கழிச்சா 20 வரும் என்று சொன்னால் 25லேருந்து 5 கழிச்சா 20 வரும். ஆகவே 25 சரியான விடையை தெரிவு செய்ய. முக்கோணி காணியை சுற்றி அம்புக்குறி காட்டும் ஒவ்வொரு திசையிலிருந்து பார்த்தால் கண்ணுக்கு புலப்படும் வேலிக்கட்டைகள் எண்ணிக்கை 10. அப்ப இப்படி இங்கிருந்து ஒரு ஆள் இப்படி பார்த்தாருண்டா 10 விளங்கும். இங்கிருந்து பார்த்தாருண்டா 10, இங்கிருந்து பார்த்தாருண்டா 10 அப்படின்னு சொன்னா சுற்றி உள்ள மொத்த கட்டைகள் எத்தனை? அது நமங்க படிச்சிருப்போம். அதாவது வேலிக்கட்டைகள்ல இங்க 10 உதாரணத்துக்கு கொண்டு சொல்றேன்டா, இந்த சைட்ல இருந்து ஒன்றை பார்த்தாருண்டா 3 விளங்குது என்று வைப்பமே. இந்த சைட்ல பார்த்தா 3 விளங்குது, இந்த சைட்ல இருந்து பார்த்தா 3 விளங்குது என்று வைச்சோம். சரியா? 3 கட்டை விளங்குது என்று வைங்க. அப்ப இதுல 1 2 3, இந்த சைட்ல இருந்து பார்க்கக்குள்ள 1, இந்த 1 2, இங்கே 3, இந்த இருந்து சைடு பார்க்கக்குள்ள 1, இங்கே 2. இப்ப பாருங்க எத்தனை இருக்குது? ரெண்டா 3 3 3 எல்லா சைட்டு 3 3 9. அப்போ 9 இருக்குன்னு பார்த்தா 9 இருக்குன்னு பாருங்க, 9 இல்லை. அப்ப எத்தனை இருக்குது என்று பார்த்தா 1 2 3 4 5 6 இருக்குது. அப்ப இப்படி வரும். இந்த சீட்ல 3, இங்கே சீட்ல 3, இங்கே சீட்ல 9 தானே வரும். ஏண்டா ஒரு பக்கம் பார்க்கக்குள்ள 3 அன்று சொல்லி சொன்னா 3 பக்கம் இருந்தா 3 மூண்டால பிரிக்கித்தான் நீங்க 9 அன்று சொன்ன. இப்ப என்ன செய்யணும்டா, 3 மூலையில இருக்கிறதையும் இந்த மூலையில் இருக்கும், இந்த மூலையில் இருக்கிறது, இந்த மூலையில் இருக்கிறது முக்கோணிக்கு வார 3 மூலையில் இருக்கிறதையும் நாங்க 3 6ன்றது வரும். அப்ப அது போல 10 என்று சொன்னா எத்தனை? 3 பக்கமும் 10 10 10 30. 3 இருக்கிற இந்த சைட்ல 3 மூலையிலையும் நாங்க 3 கழிக்க வேண்டாம். 30ல 3 போனா 27 அப்படின்ட்டு வரும். அப்ப இதுக்கு விட இது. அப்ப சதுரம் ஒன்று சொல்லி ஒன்று வந்துட்டேன்டா எப்படி கீழாம்னு சொன்னா சதுரத்துக்கு 4 மூலை இருக்கு. சரியா? சதுரத்துக்கு 4 மூலை இருக்கு. இப்போ ஒரு பக்கம் பார்க்கக்குள்ள 10ன்னு சொன்னா 4க்கு 40, 40ல இருந்து இந்த 4 மூலையில வர 4ஐயும் கழிக்கணும். அப்ப 36 வரும். அந்த மாதிரி தான் நாங்க செய்வோம். ஐங்கோணம் வந்தா 5 கழிக்கணும். இது முக்கோணம் 3 மூலை இருக்குது. அப்ப 3 கழிக்கணும். ரைட். முதலாவது வினாத்தாளுக்கான விடைகள் தற்போது வழங்கப்பட்டிருக்கின்றது.